வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tata Play, Airtel ரெண்டு DTH நெட்வொர்க்லேயுமே காமனாக ஒரு சில தமிழ் சேனல் வந்து நியூவாக ஆட் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃபஸ்ட்டு சேனல் பார்த்தோம்னா ரெண்டு நெட்வொர்க்லையுமே காமனாக ஆட் பண்ணிக்கிறாங்க. தந்தி ஒன் அப்படிங்கிற ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல், பொழுதுபோக்கு சேனல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த சேனலில் வந்து அதிகமாக இப்போதைக்கு சாங்ஸ் தான் ப்ளே ஆகிட்டுருக்கு. ஸோ ரெண்டு நெட்வொர்க்லேயுமே ஆட் பண்ணியிருக்கிறாங்க. டாடா பிளேயில் LCN number பார்த்தோம்னா சேனல் நம்பர் 1537, Airtel DTH பிளாட்ஃபார்மில் பார்த்தோம்னா 778. இந்த ரெண்டு சேனல் நம்பரும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு ஃப்ரீ சேனல் அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் 0 ருபி NCFக்குள்ளே வரக்கூடிய சேனல் தான் சொல்லியிருக்காங்க. ஃபியூச்சரில் இது வந்து பே சேனல் ஆகுமா என்ன அப்படிங்கிறது தெரியாது. இந்த சேனலை பொறுத்தளவுக்கு அதிகமாக இப்போதைக்கு சாங்ஸ் தான் ப்ளே ஆகுது. நெக்ஸ்ட் மூவி இந்த மாதிரி எடுப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். Airtel DTH பிளாட்ஃபார்மில் இந்த ஒரே ஒரு சேனல் தான் நியூவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க. அடுத்து டாடா பிளேயில் பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு சேனல் ஆட் பண்ணிக்கிறாங்க. அடுத்து நியூஸ் சேனல் பார்த்தோம்னா தமிழ் ஜனம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் சேனலை வந்து 24x7 வந்து தமிழ் நியூஸ் சேனல் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. இதனுடைய LCN number பார்த்தோம்னா 1570. இந்த LCN number நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நியூஸ் சேனல் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தான் ப்ளே ஆகுது. இது 0 ருபி சேனல் தான். இது ஒரு நியூஸ் கேட்டகரி. அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய சேனல் பார்த்தோம்னா ராஜ் நெட்வொர்க்கினுடைய ஒரு அஞ்சாவது சேனல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ராஜ் நகைச்சுவை அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து நியூவாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க, லான்ச் பண்ணிக்கிறாங்க. இந்த சேனலுடைய LCN number பார்த்தோம்னா 1588. இந்த சேனலில் நீங்கள் நம்பரில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் ப்ளே ஆகுது. டாடா ப்ளே யூஸரை பொறுத்தளவுக்கு இப்போ வரைக்கும் சேனல் தலைவா HDS back, value back எல்லா பேக்லையுமே உள்ள இன்க்ளூடிங் தான் இருக்குது. இந்த சேனல் பார்த்தோம்னா கட்டண சேனல், ஒரு மாதத்துக்கு 1 ரூபா 50 பைசா வந்து டெபிட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் டாடா ஸ்கை யூஸருக்கு பார்த்தீங்கன்னா பேக்கேஜில் தான் கொடுக்குறாங்க. இது வந்து ஏர்டெல் நெட்ஒர்க்கில் எடுக்கல இப்போ வரைக்கும். கம்மிங் சூன்லாம் கண்டிப்பாக எடுப்பாங்க. இப்போ வரைக்கும் ராஜ் டிவி, அடுத்து ராஜ் டிஜிட்டல், அடுத்து ராஜ் நியூஸ், ராஜ் மியூசிக், அடுத்து நகைச்சுவை ஆதித்யா சிரிப்பொலி மாதிரி நகைச்சுவை சேனல் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இது ஒரு நல்ல ஒரு அப்டேட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் சிரிப்பொலி ஆதித்யா மட்டும்தான் நமக்கு இப்போ வரைக்கும் 24x7 வந்து காமெடி சேனலுக்கு. ஆனால் நீங்கள் கேட்கலாம், ராஜ் நகைச்சுவை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த காமெடியெல்லாம் எடுப்பாங்களா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தெரியல. இப்போ இந்த சேனலை பொறுத்தவரைக்கும் அதிகமாக அந்த கவுண்டமணி செந்தில் பழைய காலத்து காமெடி தான் அதிகமாக ரொட்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சேனலை பொறுத்தவரைக்கும் நியூவாக வந்து ரீசெண்டாக வந்துருக்கக்கூடிய காமெடி எல்லாமே சீன்ஸ் எடுப்பாங்களா அப்படிங்கிறது லைசன்ஸ் எல்லாமே அக்ரிமெண்ட் போயிட்டுருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் இந்த சேனலுங்கிறது ஒரு நல்ல அப்டேட்னு சொல்லலாம். ஆதித்யா சிரிப்பொலிக்கு அடுத்து ராஜ் நகைச்சுவை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல சேனல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து நீங்கள் கேட்கலாம், வீடியோகான் சன் டைரக்டில் இது எதுவுமே வரல அப்படின்னு. கண்டிப்பாக இப்போ வரைக்கும் எதுவுமே அப்டேட் இல்லை, கண்டிப்பாக எடுப்பாங்க. அடுத்து ஏர்டெல்லில் வந்து ஜனம் டிவி, ராஜ் நகைச்சுவை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சன் டைரக்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் எடுத்துருவாங்க. ஓகே, இந்த சேனல் அப்டேட்டை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். வேறு எதுவும் இந்த மாதிரி சேனல்ஸ் நியூவாக வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம். Thanks for வாட்சிங்.